உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்களை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த விருச்சிக ராசிக்காரர்? கோபம் அதிகம் உடையவர்கள் என்றாலும் கூட குணமும் அதிகமாக இருக்கக்கூடியவர்களும் இவர்கள்தான். சோதனை, ரோதனை, வேதனை என்பதை எல்லாம் கடந்து சாதனை செய்யக்கூடிய பொருத்தமான ராசி இவர்கள். இந்த ராசியிலே அடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள் அடங்கிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்திலே நிலவக்கூடிய கிரக நிலைகள் என்னென்ன? தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திலே செவ்வாய் சுக்கிரன், சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சூரியன் புதன் சனி, பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு, ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற ஆறாவது இடத்திலே குரு, லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது, அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற பன்னிரெண்டாவது இடத்திலே அதாவது துலாமிலே சந்திரன். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மார்ச் மாத கிரக மாற்றங்கள் என்னென்ன? பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து, அதாவது மூன்றாவது ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற நான்காவது இடத்திலே கும்பத்திலே மாறுகிறார். பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மூன்றாவது ஸ்தானமாக திகழ்கின்ற கும்பத்தில் மகரத்தில் இருந்து கும்பத்திற்கு மாறுகிறார். இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பலாபலன்கள், அதாவது மார்ச் மாதத்திலே நடக்கக்கூடிய பலாபலன்களை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இந்த மார்ச் மாதம் வசதிகள் அதிகரிக்கும், மதிப்பு மரியாதை கூடும். ஆனால் வீண் செலவுகள் உண்டாகும். மனதுக்கு பிடிக்காத இடத்திற்கு சென்று வர வேண்டியது இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடந்து முடிந்து திறமையாக செயல்படுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீர்கள். எதிலும் அவசரப்படாமல் இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஏற்கனவே செய்த திறமையான பணிகளுக்கு உரிய நற்பலனை பெறுவார். விருச்சிக ராசியை சார்ந்த சேர்ந்த அவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் தன்மையாக பேசி பழகுவது நல்லது. தகப்பனாருடன் வீண் தகராறு ஏற்படலாம். கவனம் தேவை. கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் பேசி செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை தரும். குழந்தைகளுடன் நிதானமாக பேசி அவர்களுக்கு எதையும் புரிய வைப்பது நல்லது. அவர்களது முன்னேற்றத்திற்காக பாடுபடுவீர்கள். விருச்சிக ராசியை சார்ந்த சேர்ந்த பெண்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே மனதிலே இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். பயணங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய பயம் நீங்கும். குழப்பமில்லாத தெளிவான மனதுடன் பாடங்களை படித்து வெற்றி பெறுவீர்கள். விருச்சிக ராசியை சார்ந்த சேர்ந்த கலை துறையினருக்கு இந்த மார்ச் மாதம் கௌரவம் உயரும்.
விரும்பிய பதவி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். அலட்சிய போக்கை கைவிடுவது நல்லது. அரசியல் துறையினருக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கும். நட்பு வட்டாரத்தில் குதூகுலம் ஏற்படும். விருச்சக ராசியை சார்ந்த சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல் குறையும். மற்றவர்களின் மூலம் உதவி கிடைக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். விருச்சக ராசியை சார்ந்த சேர்ந்த அனுஷம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் வாழ்க்கையிலே சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் கௌரவமும் அந்தஸ்தும் உயரும். துக்கமும் துன்பமும் நீங்கும். காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கி சாதகமாக நடந்து முடியும். தேவையற்ற மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். வீடு பூமி மூலம் வரவேண்டிய வருமானம் தாமதப்படலாம். விருச்சக ராசியை சார்ந்த சேர்ந்த கேட்டை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் வாழ்க்கை துணையுடன் விவாதம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து நல்லது. உத்தியோகத்தில் இருப்பது வீண் அலைச்சலையும் காரிய தாமதத்தையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஜாக்கிரதை. விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய ஆன்மீக குறிப்பு: காசி விசாலாட்சியை வழிபட எதிர்ப்புகள் அகலும், காரிய தடை நீங்கும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வெள்ளி. இவர்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது என்பதை அன்பர்கள் நினைவில் நிறுத்தி பயன்படுத்த வேண்டும். இவர்களுடைய விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் பதினொன்று மார்ச், பன்னிரெண்டு மார்ச் ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது, ஆறு, மூன்று ஆகும். அன்பர்களுடைய கவனத்திற்கு ஒவ்வொரு நாள் காலை எட்டு மணி அளவிலும், மாலை ஆறு மணி அளவிலும், மதியம் இரண்டு மணி அளவிலும் பதிவுகள் வெளியிடப்படுகிறது. குறிப்பாக மார்ச் மாத பலாபலன்கள் இப்பொழுது வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு அதிகபட்ச நன்மைகளை பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.